Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் meen kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ வாவல் மீன் எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை நம்ம வறுக்கிறதுக்கு துண்டுகளாக எடுத்துக்கலாம். உடம்பு பகுதியில் உள்ள துண்டெல்லாம் எடுத்து மசாலா போட்டு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிடலாம். தலைப்பகுதி வால் பகுதியை நம்ம குழம்புக்கு போட வச்சுக்கலாம். இது மசாலா போட்டு பெரட்டுறதுக்கு இந்த கிண்ணம் பத்தாது, அதனால் நம்ம அந்த கிண்ணத்துலேயே மாற்றிக்கலாம், பெரிய கிண்ணத்துலேயே மாற்றிக்கலாம். நம்ம உடனே குழம்பு வைக்கிறதுனால நம்ம மஞ்சத்தூள்லாம் போடலை, உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு பெரட்டலை. இங்கே கொஞ்சம் நேரம் ஆகும், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெரட்டி வச்சுருங்க. இப்போ வறுக்கிறதுக்கு மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு பூ பூண்டு பல் வச்சு போட்டிருக்கேன், ஒரு நாலு ஸ்பூன் அளவு கெட்டியான தேங்காய் பால் ஊற்றிருக்கேன், மஞ்சத்தூள் சின்ன டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், ரெண்டு ஸ்பூன் நிறைய நிறைய மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் நல்லா ஃபுல்லாக ஸ்பூன் நிறைய எடுத்துக்கங்க, இல்லாட்டி இப்போ கொஞ்சமாக எடுத்திங்கன்னா மூணு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தே தேவையோ அவ்வளோதுக்கு போட்டுக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மீனில் போட்டு நம்ம பெசரி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தக்காளி போட பிடிக்கலைன்னா எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி போட பிடிக்கலைன்னா எலுமிச்சம்பழம் கொஞ்சோண்டு சாறு புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இதை நல்லா பெசரி விட்டுக்கலாம். எல்லா மீன்லேயும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா பெசரி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த மசாலாலாம் இறங்கட்டும் அந்த மீனில்.
இதை எடுத்து மூடி வச்சுருவோம். நம்ம குழம்பு வச்சுட்டு அப்புறமேல அதை எடுத்து நம்ம ஓவனில் தான் வைக்க போகிறோம் இன்றைக்கி மீன் வறுவலுக்கு. குழம்பை தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க மீன் குழம்புக்கு. மீன் கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் கூடவே நான் எண்ணெய் ஊற்றணும். ஒரு நாலு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். இதோட அரைப்பதம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அதோட பூண்டை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு முழு முழு பூண்டு ஒரு பூண்டு உரித்து போட்டிருக்கேன் கட் பண்ணிவிட்டு. இது நல்லா இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வ வதங்கி வரணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஓரளவுக்கு இந்த பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஸாக வர வரைக்கும் வதக்கிக்கணும் நல்லா. தக்காளி நாலு தக்காளி போட்டிருக்கேன் கட் பண்ணிவிட்டு. நல்லா பழமாக பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இந்த தக்காளி அப்போ தான் நல்லா வதங்கி ம மசிஞ்சு வரும். தக்காளி வதக்கையிலே போட்டுட்டிங்கன்னா நல்லா தக்காளி மசிஞ்சு வந்துடும் சீக்கிரமே. இல்லாட்டி நேரம் ஆகும் தக்காளி மசியறதுக்கு. கொஞ்சம் கரண்டியாலேயே நசுக்கி விட்டுக்கோங்க தக்காளியை, சீக்கிரமே மசிஞ்சிடும். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. meen kuzhambu கொஞ்சம் காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு ஒரு தூக்கலாக கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நாலு ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயிலேயே. நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தெரியுது பாருங்கள் வெளியில். இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் மீன் குழம்புக்கெல்லாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா புளியை நல்லா கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு தடவை எடுத்து இடையில கிண்டி பார்த்துக்கலாம். இன்னும் நல்லா கொதிக்கிட்டு இன்னும் பச்சை வாசை போ வாசனை போகலை. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா ஓரமாக வந்து நின்றுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு தனியாக வந்து நிற்கணும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் துண்டுகள்லாம் போட்டுக்கலாம். மீன் மீன் துண்டும் ரெண்டு எடுத்து போட்டிருக்கேன். அதோட ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதோட மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மீன் குழம்போட மீன் குழம்போட மாங்காய் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாங்காயை இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்தி சேர்த்துட்டு ஒரு கொதி ரெண்டு கொதி ஒரு கொதி விட்டாலே போதும். அந்த சூட்டுலேயே பாதி அளவு மாங்காய் வெந்துருச்சுன்னா போதும், அந்த சூட்டுலேயே வெந்துக்கும். இல்லாட்டி கரைஞ்சி கொல கொலன்னு போயிடும். இப்போ தேங்காய் பால் இறக்க புகையில் தேங்காய் பால் அரை மூடி தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு நல்லா கெட்டி பாலாக ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
பாலை ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லேசாக ஒரு கொதி வந்து மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மீன் வறுவலை இதோட ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா பெரட்டி ஓவனில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வைக்கக்கூடாது, அது ஒரு மாதிரி வறண்டு போன மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா ஊறிடுச்சு, மீன் குழம்பு நல்லா சாறு இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓவனில் வச்சு விட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் அதில் நல்லா மேலே வச்சு விட்ருக்கேன். மிச்சமாக மசாலா இருக்கிறதெல்லாம் எல்லா மீன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு மேலே தடவி விட்டுருங்க. நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும்னாலும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தவாவில் போட்டு எடுக்கிறதா இருந்தாலும் தவாவில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. மீன் மீன் நல்லா வ வறுத்தாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நன்றிங்க.